நம்மளுக்கு தொழிலாளர் நலத்துறை சார்பாக தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரிய அட்டை வந்து செந்தில்குமார் சார் அவங்க பெனிஃபிட் அடைகிறாங்க. கால் மணி நேரத்துல.
தமிழ் ஜூலா இருக்கீங்களா? பேசுறது வேணாம்.
உங்களுடன் முதல்வர் ஸ்டாலின் ஸ்கீம்லேருந்து தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு என் பேருக்கு ஒரு மனு கொடுத்துருந்தேன் பேர் மாற்றத்துக்கு. வந்துட்டு எனக்கு ரொம்ப அலைச்சல்லாம் கிடையாது. வந்து ஒரு இருபது நிமிஷத்துலேயே எல்லா ப்ராசஸும் முடிஞ்சு என் பேரில் இபி ஆர்டர் வாங்கிட்டேன். அது முதல்வருக்கும் நன்றி தெரிவிச்சு.
உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துக்கு வந்திருந்தேன். என் பே என் பேரில் இருந்த வீட்டு வரி, தண்ணி வரி, பால் தண்ணி வரி, அப்புறம் ஒய்ஃப் பேரில் மாத்திரைக்காண்டி வந்தேன். இப்போ இந்த திட்டத்தினால எனக்கு கால் மணி நேரத்தில் மாற்றி கொடுத்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முதல்வருக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம். நானும் எங்கள் வீட்டுக்கார அம்மாவும் ஸ்டாலின் முதல்வருடைய நிகழ்ச்சிக்கு வந்தோம். ஒரு வேலைன்னு அலுவலகத்துக்கு போனோம்னா ஒரு நாளோ ரெண்டு நாளோ ஒரு வாரமோ ஆகுது. இந்த ஒரு நிகழ்ச்சியில் வந்து எங்கள் ஏரியா மக்கள் எல்லாருமே பயனடைவாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நடக்கும். அது ந- நலவாரிய கார்டுக்காண்டி அப்ளை பண்ணுறக்காண்டி வந்தேன். எனக்கு ஒரு முப்பது நிமிடத்தில் எனக்கு அதை பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த விழாவில் அமைச்சு கொடுத்த முதல்வருக்கும் எங்கள் கவுன்சிலர் சுபசரவணனுக்கும் மாமாவுக்கும் அஹ், அலுவலர்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
கடன் வழங்கும் ஆணை. இப்போ வந்து நம்ம எண்பத்தையாயிரம் ரூபாய்க்கான கடன் தொகைக்கான ஆர்டரை வந்து மேடம் கொடுக்குறாங்க. மாண்புமிகு மேயர் மற்றும் ஜேஆர் கோஆபரேட்டிவ் மேடம் வந்து வழங்குறாங்க.